நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு சூப்பரான ஒரு அறுவடை பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து அறுவடை பண்ண போகிறோம். நம்ம வாழை ஒன்று வச்சுருந்தோம் இல்லையா, கற்பூரவள்ளி வாழை. இது வாழைப்பழம் பயிர் மரத்தோட வெரைட்டி வந்து கற்பூரவள்ளி. அது பார்த்திங்கன்னா கொலை போட்டிருந்தது. நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலலாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். காயாக இருக்குது, இன்னும் விளையலை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போன வாரம் போய் பார்க்கும்போது கூட அவ்வளோ ஒன்றும் விளைஞ்ச மணிக்கு இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பழம் ஒரு ரெண்டு சீப்பு அப்படியே சேர்ந்தால பழுத்துருச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அன்னைக்கு ஹஸ்பண்ட் மட்டும் போய் தான் வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதான் பழம் வந்து கீழே விழுந்துருச்சு. ஏன்னா நான் அன்னைக்கு ஹஸ்பண்ட் வெட்ட போனான்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அன்னைக்கு ஒர்க்கிங் டேலாம். அதனால் பசங்களுக்கெல்லாம் லஞ்செல்லாம் பேக் பண்ண வேண்டியது, நான் போக முடியல காலையில். அதனால் அவங்க மட்டும் போய் வெட்டி அப்புறம் வீட்டில் கொண்டு வந்து ஊரில் உள்ள வீட்டில் அத்தை மாமா முன்னாடியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பழுத்திருந்தது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா சரியான தடியாக இருந்தது. பழம் அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம கடையிலலாம் பார்த்தோம்னா பழம் வந்து ஒன்று போல் பழுத்திருக்கும் இல்லையா, இது வந்து நம்மளுக்கு இயற்கையாக எந்த உரமோ மருந்தோ எரு எதுவுமே போடலை. நல்லா நாட்டு அந்த மாட்டு எரு அதிலே வளர்ந்த இடம், அந்த இடத்துல உள்ள எருக்களை வச்சே வளர்ந்து நல்லா அவ்வளோ பழம் திரட்சியாக இருந்தது. அந்த பழத்தோட தோல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம கடையிலலாம் வாங்கினோம்னா வாழைப்பழத்தோட தோல் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ல, இது வந்து அவ்வளோ ஹார்டாக இருந்தது. ஏன்னா அந்த சத்துக்கள் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு மரத்துக்கு. நல்ல இயற்கையான ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா இனிப்பாக இருந்தது. பழத்தை உள்ளே கடிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஊடே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர், அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா இயற்கையாக, அதுவும் நம்ம வீட்டிலே விளைஞ்சது கொண்டு வந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பழம் சாமிக்கு எடுத்து வச்சுட்டு அப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம். அப்புறம் பக்கத்தில் அண்ணி சொந்தக்காரங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம். கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வீட்டில் பழம் இருக்குது. நான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. இன்னும் ஒரு கொலை கூட போட்டிருக்குது வாழை. நான் அதை இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அது வந்து இதோட பெரிய கொலையாக போட்டிருக்குது. அதுக்கு இன்னும் கம்புலாம் கூட சப்போர்ட் வேறு கொடுத்து நிப்பாட்டணும். ஏன்னா காற்று வேறு அதிகமாக அடிக்குதா, அதனால தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சின்ன சின்ன புள்ளியெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த முருங்கை மரத்தில் உள்ள காய்கள் பட்டதான், மற்றபடி எதுவுமே இல்லை. குருவிகள் கொஞ்சம் சாப்பிட்டது போக மீதி நிறைய பழம் நம்மளுக்கு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணது வாழைப்பழம். அப்படியே பிச்சு சாப்பிட்டு பார்த்தா அப்படியே தேவாமிர்தமாக இருந்தது. சர் அந்த கற்பூரவள்ளி வாழையை வந்து தேன் வாழைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட இனிப்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நம்மளோட வாழையும் தேன் வாழை தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த பழம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.